ரயில் நிலையத்தில் ஹிந்தியில் பேசினால்தான் டிக்கெட் தரப்படும் என வட மாநில அதிகாரி பேசியதால் பயணிகள் கடும் ஆத்திரமடைந்தனர்.
ஒரு டிக்கெட்டை மூணு மூணு டைம் அடிச்சு இன்னைக்கு என்னாச்சுன்னா அந்த ஒரு டிக்கெட் மட்டும் கிடைச்சு இருக்கிற அதுக்கு பின்னா பின்வரிசையில் வந்து ஒரு பதினஞ்சு பத்து பேருக்குமே எதுவுமே ஒரு டிக்கெட்டை மூணு டைம் அடிச்சிருக்காரு. அதுக்கு ஃபுல்லாமே எல்லாமே வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிடுச்சு. இப்போ இப்படிப்பட்ட ஆளுகளை வச்சு இந்த ரயில்வே நிர்வாகம் வேலை பார்த்தா இந்த ரயில்வே கோவில்பட்டியில லாபத்தை தருமா நஷ்டத்தை தருமா?
கோயில்பட்டியிலேருந்து நான் மணியாச்சி போகணுன்னு அரை மணி நேரம் உட்காந்துட்டு இருக்கேன். அவங்களுக்கு தமிழ் தெரியவே இல்லை. மணியாச்சி தாங்கன்னா டிக்கெட் பைசாவை வந்து வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டாங்க. ரொம்ப நேரம் ஆக்குறாங்க. இன்னும் தமிழும் தெரியலங்கிறாங்க, இங்கிலீஷும் தெரியல, ஹிந்தியில் தான் பேசணுங்காங்க. அப்போ அந்த ஹிந்தி எங்களுக்கு தெரியாது. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி யாராட்டும் தமிழ் தெரிஞ்சவங்களும் உள்ளே போடணும். அது கவுண்டரில் போட்டு எங்களுக்கு பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் பொதுமக்கள் நல்லபடியாக கவுண்டரில் டிக்கெட் கொடுக்கணும்.
தட்கல் டிக்கெட்டில் டிக்கெட் கொடுப்பவர் ஹிந்திக்காரன். அவருக்கு வந்து தமிழ் தெரியாது. தமிழ் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஆங்கில அறிவும் இல்லை. பதினோரு மணிக்கு ஸ்லீப்பர் டிக்கெட் ஓப்பன் ஆகுது. அவரால் டிக்கெட்டு அடிக்க தெரியல. என்னென்னா இங்கிலீஷில் நம்ம எழுதி கொடுத்தா கூட அதை ஒவ்வொரு இதாக வாசி வாசிக்கிறாரு. அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தெரிந்த இன்னொரு டிக்கெட்டு பரிசு கொடுக்க கொடுக்குறவர், அவர் பேர் கிருஷ்ணகுமார். அவர் வந்து நாங்கள் சொல்கிறோம் அவருக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். அவர் பொதுமக்களை அலட்சியமாக பார்க்குறாரு. ஏன்னா அது அவருடைய வேலை, நான் செய்ய முடியாதுங்க. அப்போ அவருக்கு எதுவுமே விஷயம் தெரியலையே, நீங்கள் வந்து தட்கல் வந்து ஸ்பீடாக அடித்தா தானே பொதுமக்களுக்கு கிடைக்குன்னு சொல்கிறோம். அவர் அலட்சியமாக பார்க்குறாரு. இன்னைக்கு தட்கல் டிக்கெட்டுக்கு வந்த நான் மூணாவது ஆளாக நிற்கிறேன். மொதல் ஆளுக்கே திணறி திணறி மூணு பேருக்கு டிக்கெட் அடிக்கிறதுக்கு, அந்த ஒரு டிக்கெட்டில் மூணு நபர் டிக்கெட் அடிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் ஆக்கிட்டாரு. ரெண்டு மூணு நாலு அந்த யாருக்குமே இன்னைக்கு டிக்கெட்டு அவரால் அடிக்க முடியல. உடனே நாங்கள் வந்து எஸ்எம்கிட்ட போய் புகார் கொடுக்குறோம். அவர் வந்து எனக்கு இதுக்கு அது எஸ்எம் என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் வேணால் புகார் கொடுத்துட்டு போங்கன்னு அலட்சியமாக பேசுகிறார்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் டிக்கெட் கவுண்டரில் உள்ள வட மாநிலத்தவருக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலம் என பேச தெரியாததால் ஹிந்தியில் பேசினால் மட்டும்தான் டிக்கெட் விரைந்து தரப்படும் என்று பயணிகளிடம் வாக்குவாதம் செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்ற ரயில்வே காவல்துறையினர் அவர்களை சமாதானம் செய்ய முயற்சித்தனர். ஆனால் அங்கிருந்த ஸ்டேஷன் மாஸ்டரோ பயணிகளின் பிரச்சினைகளை புரிந்து கொள்ளாமல் கடமைக்கென்று பதிலளித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.